பீஸ் உனக்குள்ள இல்லைன்னா கடவுள் உன்னை கைவிட்டுருவார்னு சில நேரத்தில் நம்ம நினைக்கிறோம். இவ்வளோ சந்தோஷமே இல்லை, ஒரு மாதிரி அன்கம்ஃபர்டபுளாக இருக்குது, என்னை சுற்றி கடவுள் இருக்க மாதிரியே தெரியல, என் ஜபத்துக்கு பதில் வந்த மாதிரியே தெரில, நான் சமாதானமாக இல்லை, ஆனால் கடவுள் என்னை கைவிட்ட மாதிரி நான் யோசிக்கிறேன் அப்படின்னு சில நேரத்தில் நம்ம யோசிக்கிறோம். இப்படி கண்டதையும் யோசிக்கிறதுக்கு நீங்கள் பைபிள் எடுத்து இதை யோசிச்சிடலாம். இப்படி என்னென்னமோ யோசிக்கிறோம். இதெல்லாம் யோசிக்கிறதை விட்டுட்டு இங்கே சொல்லப்பட்டிருக்க இந்த நம்ம வாழ்க்கையில யோசிச்சாலே போதும், மேன்மையான காரியங்களை நம்ம வாழ்க்கையில நம்ம துவங்க ஆரம்பித்து விடுவோம். சிலர் என்ன நினைக்கிறேன்னா, இப்போ நான் பிரச்சனையில போயிட்டு இருக்கேன், பாசிட்டிவா சிந்திக்க சொல்றீங்களா, அந்த பிரச்சனையே இல்லைன்னு நினைக்கணுமா? அப்படி இல்லை, பாசிட்டிவா சிந்திக்க சொல்லல, அந்த பிரச்சனையே இல்லைன்னு அர்த்தம் இல்லை, பிரச்சனை இருக்குது, அந்த பிரச்சனைக்காகவும் நீ ஒர்க் பண்ணு. ஆனா அந்த பிரச்சனையை தேவன் எப்படி பார்க்கறாரு, எப்படி அணுகிறாரு, அப்படி பார்த்து அதுல செயல்படுவது தான் சரியான ஒரு சிந்தனை. இப்படிப்பட்ட செயல்பாடுகள் தான் நம்மளுக்கு சமாதானத்தை, தேவ சமாதானத்தை நம்ம வாழ்க்கையில அதை கொண்டு வருகிறது. நம்முடைய மனதில் எதையெல்லாம் அதிகமாக சிந்திக்கிறோமோ அதுதான் நம்முடைய வாழ்க்கையினுடைய ரூட்டா இருக்குது. நீங்க வாழ்க்கையில எதை அதிகமாக சிந்திக்கிறீங்களோ அதை நோக்கி தான் நீங்க பயணிக்கிறீங்க. உங்க வாழ்க்கையினுடைய முழு நிறையும் அதை நோக்கி தான் இருக்குது. அதிகமாக எதை சிந்திக்கிறோம்? பிஸ்னஸ்ல சக்சஸ் ஆகணும்னு நினைக்கிறோமா? உங்க வாழ்க்கையினுடைய பாதை சக்சஸை கொண்டு வரும். கண்டிப்பா பிஸ்னஸ்ல சக்சஸ் ஏற்படும், ஃபெயிலியரே ஆகாது. படிக்கணும்னு நினைக்கிறீங்களா? அதுதான் வாழ்க்கையினுடைய முக்கியமான கோலா இருக்கா? நிச்சயமா நீ அதில் சக்சஸை பார்ப்ப. ஆனா சாலமோன் சொல்றான், மனுஷனுக்கு செம்மையா தோன்றுகிற வழி உண்டு, அது முடிவு மரண வழி. அதுல கசப்பு ஏற்படும், வலி ஏற்படும், பிரச்சனை ஏற்படும். அதனால தான் தேவன் சொல்றாரு, நீ எல்லாத்தையும் சிந்திக்கலாம், ஆனா அந்த சிந்தனை கடவுளுக்குள்ளிருந்து தான் வருகிறதா அப்படின்றத நீ ஆராய்ஞ்சு சிந்திக்க வேண்டும். அதனால தான் இவர் சொல்றாரு, கடைசியாக சகோதரரே, நீ எல்லாத்தையும் சிந்திக்கிறதுக்கு நிறைய இருக்குது, நான் சொல்றதை சிந்திச்சு பாரு, உன் வாழ்க்கை மாறும், நீ சமாதானத்தோடு இருப்ப, தேவனுக்கு நன்றி உள்ளவனா இருப்ப அப்படின்றத இவர் சொல்றாரு. இந்த வார்த்தைகளை சொல்லி இதெல்லாம் பண்ணு அப்படின்னு அடிமைத்தனப்படுத்தல, இதெல்லாம் பண்ணு, இதெல்லாம் பண்ணா நீ சந்தோஷமா இருக்கலாம் அப்படின்னு மலர் வளையங்களை நம் மீது வைக்கிறார். நம் மீது செயினை போட்டு நம்மளை கட்டல, இதெல்லாம் பண்ணுடா அப்படின்னு. அவர் என்ன பண்றாருன்னா மாலை அணிவிக்கிறார். இது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாலை, இதுல நீ சந்தோஷம் பண்ணுன்னு சொல்றாரு. நல்லதை நினைக்கும் பொழுது, உண்மையுள்ளவைகள் நினைக்கும் பொழுது, கற்புள்ளவை நினைக்கும் பொழுது தெய்வீக மகிமை நம்மள்ட்ட இருந்து வெளிப்படுமாமா.